அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு சுயதொழில் வாய்ப்பை பற்றி கதைப்போம். 5-6 லட்சம் உழைக்கக்கூடிய மாதிரி. இதுக்கு நீங்கள் முதல்ல உங்களுக்கு ஒரு 7-8 பேர் அளவில் உங்களுக்கு விசுவாசமான ஆட்களை சேர்க்கணும். அடுத்ததாக ஒரு நல்ல ஒரு ஃபோன் ஒன்று இருக்கணும். இந்த சோஷியல் மீடியாவில் பாவிக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் சோஷியல் மீடியா பற்றி அறிவு இருக்கணும். அடுத்தது வைத்தியசாலையில் இது ஒரு பெரிய பெரிய ஆஸ்பத்திரியோ ஒரு வைத்தியசாலையில் உள்ளுக்கு நீங்கள் ஒரு ஆளை வச்சுருக்கணும். நர்ஸோ இது வேலை செய்கிற ஆளை, டாக்டராக இருந்தாலும் நல்லா ஆளை வச்சுருக்கணும். உங்களுக்கு விசுவாசமான ஆளை, டாக்குமெண்ட்ஸ் எடுத்து தரக்கூடிய கொஞ்சம் துணிஞ்ச ஆளாக. அடுத்தது இந்த RSS அந்த அமைப்புகள் நிறைய இந்த சபைகள் எல்லாம் உருவாக்கி இந்த சைவத்தை அழிக்கிறதுக்கு இருக்கணும். அப்போ அவைகள்கிட்ட டீல் பேசணும். நாங்கள் இப்படி இத்தனை பேரை உங்களுக்கு சேர்த்து தரலாம், இதனை சேர்த்தா எங்களுக்கு இவ்வளோ கமிஷன் தரணும், இப்படி ஒரு ஆளை சேர்த்து தர இவ்வளோ கமிஷன் அப்படின்னு சொல்லி அவைக்கு டீல் பேசணும். அடுத்த கட்டமாக அரசியல்வாதி, இப்போ அதாவது சிங்கள அரசு இந்த தமிழ் தேசியத்தை விழுத்தோணும், இப்போ தங்களுக்கு ஆக்கள் தேவையான் இல்லை ஓட்டுகள் தேவை அப்படி இந்த அவைகள்டையும் போய் டீல் கதைக்கணும். இப்படி நான் ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று செய்ய போகிறேன், அப்போ அது மூலம் நான் இந்த இதுக்கு ஆக்கள் எடுப்பேன், ஐந்து அதிலேருந்து எலெக்ஷன் இதில் ஓட்டு உங்களை தருவேன், என்னால் எவ்வளோ வெளியிலும் அடுத்தின்னு சொல்லி ஒரு டீலாக பேசணும். பேசிட்டு அடுத்த கட்டமாக இதில் இது இருக்க வேண்டும் இருக்கணும். இனி முதல் ஸ்டெப்பை என்ன செய்யணும்னு சொன்னால், உங்களோட ஆக்கள் அந்த 7-8 பேர் நான் சேர்ந்துருங்க சொன்னேன் தானே, அவையில் வச்சு அந்த கொட்டில் வீடுகள் அப்படி இடங்களில் வச்சு வீடு இல்லை வசதி இல்லை இப்படி ஹஸ்பண்டை விட்டுருக்குறேன்னு சொல்லி ஒரு பிள்ளை ரெண்டு மூணு பிள்ளைகளை வச்சு ஒரு பொம்பளை பிள்ளையை வச்சு வீடியோ எடுக்கணும். அடுத்து அந்த வைத்தியசாலையில் ஆக்களை வச்சிருக்க சொன்னா தானே, அப்போ அவையின் மூலம் சில ரிப்போர்ட்டுகளை எடுத்து அந்த கிட்னி ஃபெயிலியரான சம்மந்தமான ரிப்போர்ட்டுகளை எடுத்து மற்ற அந்த 7-8 பேரை சேர்க்க சொன்னால் அதில் இந்த மிச்சாக்கள் தானே, அப்படி அவையில் வச்சு மூணு ஆக்களை வச்சு அவையில் இப்படி உதவி செய்வேன்னு சொல்லி ஃபோட்டோவில் எடுத்து கொஞ்சம் ரியாலிட்டியாக இருக்கணும், வீடியோவில் எடுத்து அதையும் அப்லோட் பண்ணணும். எப்படியான ஆக்களுக்கு அப்லோட் பண்ணணும்னு சொன்னால், அதாவது இந்த புலம்பெயர் மக்கள் இருப்பினம் எமோஷனலுக்கு அட்டாச் ஆகிறார்கள், எமோஷனலாக அந்த கொஞ்சம் அந்த விவரம் குறைஞ்சார்கள், அந்த வெளியில் தெரியாத அப்படி ஆகிறோம். மற்றது அன்புக்குங்கிற நடுத்தர வயது பெண்கள் இருப்பினம் அவைகளுக்கு அனுப்பணும். அனுப்ப அவை அடுத்த கட்டமாக கேட்பினம், உங்களுக்கு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உதவி செய்கிறான்னு சொல்லி கேட்பினம். அப்போ நீங்கள் அதை வைக்கி கொஞ்சம் சென்டிமெண்டாக கதை, அதான் கொஞ்சம் கொஞ்சம் உரையாடல் தன்மை இருக்கணும். சென்டிமெண்டாக கதைச்சு அதெல்லாம் விளக்கமாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு தேவையாண்டா போடுங்க, கீழே கமெண்ட் போடுங்க, இதுக்கு என்ன மாதிரி செய்யலாம் என்னன்னு சொல்லி இந்த ஸ்கில் எப்படி வளர்க்குறேன்னு அதுக்கான இதை நான் சொல்லி தரலாம். அப்போ அவைக்கு அனுப்பணும். அனுப்பிட்டு அவை வெறிவினம் விரைக்குள்ள அந்த அந்த கூடுதலாக அந்த நடுத்தர பெண்களுக்கு இதில் அந்த அன்புக்குங்கிறாக்களை தான் பார்க்கணும். காசு வசதியெல்லாம் இருக்கும், அந்த அன்புக்கு இதில் சில தேவைகள் பூர்த்தி செய்யாமல் பூர்த்தி அடையாமல் இருப்பினம். அப்போ அவைகளுக்கு அந்த ரீதியாக கதைக்கணும். கதைச்சு சரி அதுலேயும் உங்களுக்கு வெறிய இல்லைன்னு சொன்னால் அடுத்த கட்டம் நீங்கள் என்ன செய்யணும், இந்த உங்களோட ஆக்களை வச்சு தான் நடிச்சீங்க, அவைக்கு உதவி செய்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் காசை கொண்டு கொடுக்குற மாதிரி சொல்லி வீடியோ ஒன்றையும் எடுத்து எல்லாருக்குமே அனுப்பணும்.
அனுப்ப அது ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி அப்போ நீங்கள் ஒரு உதவியால் உதவி செய்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டமாக உதவியல் வரும். உதவியல் அடுத்த வரைக்கும் இப்போ வந்து நீங்கள் பப்ளிக்காக பொது பொது இடங்களில் போய் கூடுதல் சொன்னால் அந்த போராளிகள்கிட்ட போகக்கூடாது. போராளிகள்கிட்ட போனால் அவியல் என்ன சொல்கிறது, அந்த கொஞ்சம் இந்த வீடியோ போட சென்டிமெண்ட் பார்ப்பின வேண்டிவினம். அதே வந்து நல்ல குடும்பங்கள் நல்ல இதில் இருக்கிற போகக்கூடாது. அவையிலும் கொஞ்சம் வீடியோ போட சென்டிமெண்ட் அந்த கூடுதல் என்ன சொல்கிறது, அந்த குடி இந்த லவ் பண்ணி கல்யாணம் செய்து குடிச்சு வரைச்சா அவங்க மனுஷன் மாதிரி விட்டு திரிகிறது. அதுக்கு மனுஷன் மேலே ஒத்துழைச்சும் தெரியும் சிலது தாங்கள் விட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒத்துழைச்சி தெரியும். அப்படி இடங்களில் போய் எடுக்கணும் வீடியோவை. வீடியோவை எடுத்து இப்போ வந்து நீங்கள் அடுத்தடுத்து அடுத்து போஸ்ட் போட்டு கொண்டு இருந்தால் அப்போ அவைக்கும் டீல் பேசணும். இப்படி இந்த உதவி வந்தால் எனக்கு போட தரணும்னு சொல்லி அதுலேயும் டீல் பேசணும். இத்தனை பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு நான் அப்போ எடுத்து போட உங்களுக்கு உதவி வந்து இருக்க வழி கட்டுறோம். சரி, அப்போ நீங்கள் இப்போ வந்து கொடுக்குறதையும் வீடியோ எடுத்து போடணும், என்றதையும் வீடியோ எடுத்து போடணும். அப்போ அந்த எதிர்த்து போடைகளை நீங்கள் டீல் ஒன்று பேசலாம். என்ன அந்த மதம் மாத்திரம் ஒன்று நான் முதல்ல சொன்னான் கதைச்சி வைக்க சொல்லி. அப்போ சொல்லணும், இந்த நாங்கள் உதவி செய்ய நீங்கள் இதுக்கு வாங்க, இந்த மதத்துக்கு வாங்கணும்னு சொன்னால் அப்போ ஓகேண்டா வெறிவினா அந்த சபையில் ஒன்றை 15 உங்களுக்கு இதில் ஒரு கமிஷன் வரும், ஒரு இது காசு அங்கே இதில் உங்களுக்கு முதலே இல்லை. ஆண்டு பாருங்க, வெளிநாட்டு புலம்பெயர் அனுப்புகிற காசு இல்லை, இந்த நீங்கள் அங்கே உதவி செய்கிறதான் போகுது, இங்கே இந்த எடுக்கிறதுன்றதான் போகுது. சரியோ? அது அடுத்த கட்டமாக அந்த அரசியல்வாதிகளோட கதைச்சி வைக்க சொன்னான். அப்போ நீங்கள் என்ன சண்டைக்குள்ள இவைக்கு தான் வேணும், இப்படி இந்த கூட்டங்களுக்கு வரணும், மீட்டிங்களுக்கு வரணும். அப்போ என்ன இதண்டு என்ன சொல்கிறது, இது சம்பந்தமான அரசாங்கம் அனுர வந்தால் அனுராவோ ஜனாதிபதியால் உங்களுக்கு இருக்கிற இப்போ அனுரா தானே வந்தால் அந்த கூட்டங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுகளையும் இன்க்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கணும், நம்பரெல்லாம் வேண்டி வச்சிருக்கணும். சரியா? அதே டைமில் இன்னும் ஒரு விஷயத்தையும் கொண்டு போகலாம். இப்போ அந்த பெண் அந்த குடும்பத்தில் மனுஷன் இல்லாத பெண்களை தான் கூட உதவி செய்ய போகிறீங்க. அப்போ அவையில் பாலியல் லஞ்சம் கேட்கறது கேட்டுட்டு என்ன செய்யலாம்? அவைய செய்ய பாலியல் லஞ்சம் பெற்றுக்கொள்ளக்குள்ள நீங்கள் உங்கள்ட்ட கேமராவில் இப்போ எல்லாம் கொஞ்சம் வசதிகள் வந்துடும் தானே. அப்போ கேமராவில் கனெக்ட் பண்ணுறது, கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு விஷயம் தானே, விளக்கம் சொல்ல தேவையில்லை. அப்போ வந்து அதை வச்சு அவைகிட்ட விரட்டி சில விஷயங்களை சாதிச்சு கொள்ளலாம். அடுத்த கட்டமாக இங்கே உதவி செய்கிறார்கள் அன்புக்கு தான் ஏங்கி கொண்டிருக்கணும். அன்புக்கு ஏங்கிறார்கள் கூட அந்த சொன்னா தானே இந்த புலம்பெயர் பெண்கள் அன்புக்கு ஏங்குறார்களே தான் உதவி பேர் பெறுறீங்கள், உதவி பெற்று கொடுக்குறீங்கள். அவையிலே நல்ல இதாக கதைச்சு என்ன சொல்கிறது எல்லாம் இந்த உரையாடல் ஸ்கில்லாம் இருக்குது, நல்ல வடிவாக தாண்டி கதைச்சு தாண்டி அவையிலே உங்களோட வலைக்குள்ளே போட்டுக்கொள்ளணும். போட்டுக்கொண்டு அப்போ அவங்க பெரிய வர்ற நேரத்தில் தாண்டியில் உங்களை சந்திக்க கதைக்க என்ன அந்த டைமில் அப்படி வந்து அவை என்ன தேவை இருக்கோ அதுகளை பூர்த்தி செய்து அதுக்கான வீடியோ எடுத்து வச்சிருந்து அவையிலேயும் அடுத்த கட்டமாக பிளாக்மெயில் பண்ணி வேண்டிக் கொள்ளலாம். அப்போ ஒன்று இல்லாட்டி ஒன்று. ஓ தஜிலாமல் அதிலேருந்து சரி இப்படி செய்து கொண்டு இதில் ஒரு இடையில ஒரு தடங்களும் பெறலாம். பிரச்சனை வந்தால் அடுத்த கட்டமாக இதை விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யலாம்? அந்த வைத்தியசாலையில் ரிப்போர்ட்டுகளை எடுத்து வச்சுருந்தா இல்லை, அந்த ஆளை அணையை வச்சு உள்ளுக்க டாக்டரோ நர்ஸரோ அணையை வச்சு அந்த ரிப்போர்ட்டில் நிறைய எடுத்து வச்சிருந்து இப்போ இந்த அடுத்த கட்டமாக உங்களோட அந்த 8 பேர் 9 பேர் நான் சொன்னேன் தானே, பெண்கள் உங்கள் சொந்தக்காரர் வந்து அவையில வச்சு அந்த ரிப்போர்ட்டில் அனுப்பி இப்படின்னு சொன்ன கஷ்டம், இப்படி மனுஷனை விட்டுருக்கிறார், மனுஷன் விட்டுருக்கிறேன், நீங்கள் இப்படி இங்கே நேராக வந்து விசாரி, உங்களோட அட்ரஸ் தரலாமா, நேராக வந்து நீங்கள் விசாரித்தா எனக்கு உங்களுக்கு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இதுகள், அப்போ உங்களால் என்ன மனிதாபிமானம் உங்களுக்கு இருந்தால் உதவி செய்யுங்கோ, மனிதாபிமான ரீதியாக உதவி செய்யுங்கோ, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட உதவி கேளுங்கன்னு சொல்லி அப்படியும் கதைக்க வைக்கலாம். இன்னும் உங்கள்ட்ட இருக்குதானே டீட்டெயில்ஸுகள். உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்ல அந்த ஆரம்பத்திலேயே. இது சம்மந்தம் விளக்கம் இல்லாட்டி என்னென்ன விளக்கம் இல்லை அடுத்த போட்டு நான் அடுத்த விளக்கமாக போடுவேன். இப்படி நீங்கள் இந்த இதில் போனீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது மாதம் 5-6 லட்சம் உழைக்கலாம். இப்படி ஒரு வேலை வாய்ப்பு இல்லை. அது இப்போ குறிப்பிட்ட ஒரு என்ன சொல்கிறது, இப்போ இந்த குறிப்பிட்ட ஜெனரேஷன் புலம்பெயர்ந்த ஆட்கள் இருக்க மட்டும்தான் இந்த உழைப்பையும் உழைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு பிறகு சந்தேகம்னு சொன்னால் என்ன எனக்கு கொமெண்டில் போடுங்க, அல்லது நேரடியாக மெசேஜ் போடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுவேன். Okay, thank you.